வணக்கம். holland tamilan வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ட்ரம்பின் வரி விதிப்புகள் முட்டாள்தனமானவை, கனடா பிரதமர் சீற்றம். ஜெர்மனியில் மீண்டும் கட்டாய ராணுவ சேவை, அழுத்தம் அதிகரிப்பு. பிரித்தானியாவில் ஆங்கிலம் பேச தெரியாமல் ஒரு மில்லியன் மக்கள், பிரதமர் விடுத்த கோரிக்கை. பிரான்சில் பன்னிரண்டு tesla மகிழுந்துகளுக்கு தீ வைப்பு, elon musk எதிர்ப்பு. மரண தண்டனை தொடர்பில் ட்ரம்பின் முடிவு, சுவிட்சர்லாந்து கவலை. தொடர்வது விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் வரி விதிப்புகள் முட்டாள்தனமானவை என்று கனடா பிரதமர் ரூட்டோ தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய அதிபராக பொறுப்பேற்றதை அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக அறிவித்து வருகின்றார். இதற்கு கனடா கடுமையான கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் கனடா மீதான வரி விதிப்புகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பல மடங்கு அதிகரித்துள்ளார். மேலும் கனடாவின் பிரதமர் ஐஸ்டின் ரூட்டோவை அமெரிக்காவின் ஆளுநர் ஐஸ்டின் ரூட்டோ என்று டொனால்ட் ட்ரம்ப் அழைத்து வருகின்றார். இதற்கிடையில் அமெரிக்காவின் இருபத்தி ஐந்து வீத வரி விதிப்பு முட்டாள்தனமானது என்றும் அமெரிக்கர்கள் அதற்கான விலையை அனுபவிப்பார்கள் என்றும் கனடா பிரதமர் ஐஸ்டின் ரூட்டோ அறிவித்துள்ளார். அதில் அமெரிக்கா அதன் நெருங்கிய கூட்டாளியும் நட்பு நாடுமான கனடா மீது வர்த்தக போர் ஒன்றை தொடங்கியுள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை எதிர்த்து உலக வர்த்தக அமைப்பில் கனடா சட்டபூர்வமாக நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்றும் இது தொடர்பான விருப்பங்களை கனடா பரிசீலித்து வருவதாகவும் ரூட்டோ தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் மீண்டும் கட்டாய இராணுவ சேவை கொண்டு வர வேண்டும் என அழுத்தம் அதிகரிக்கின்றது. ஜெர்மனியின் எதிர்க்கட்சி கூட்டணி நாட்டின் கட்டாய இராணுவ சேவையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. கடந்த மாத பொது தேர்தலில் வெற்றி பெற்ற பிரிட்டிஷ் மார்சல் ஐரோப்பாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இந்த நடவடிக்கை அவசியம் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பேசிய சிடியு அல்லது சிஎஸ்யு கூட்டணியின் பாதுகாப்பு கொள்கை பேச்சாளர், நாம் தற்காலிகமாக கட்டாய இராணுவ சேவையை இடைநிறுத்தி இருப்பது தற்போதைய பாதுகாப்பு சூழ்நிலைக்கு பொருத்தமாக இல்லை. முதல் குழுவினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இராணுவ முகாம்களை அடைய வேண்டும் என கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஆட்சியில் நேட்டோ பாதுகாப்பு குறைந்துவிடும் என்ற அச்சம் ஐரோப்பாவில் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக ஜெர்மனியின் பாதுகாப்பு தரத்தை உயர்த்த இத்தகைய நடவடிக்கைகள் தேவை என கூறப்படுகின்றது. ஜெர்மனியின் முக்கியமான கட்சிகள் மற்றும் முன்னாள் வெளிநாட்டு அமைச்சர் உட்பட பலரும் பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு ஒரு சேர கட்டாய இராணுவ சேவை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். பதினெட்டு வயதான அனைத்து ஆண்களுக்கும் கட்டாயமாக ஒரு விருப்ப கணிப்பீட்டு மனு அனுப்பப்படும். பெண்களுக்கு இது விருப்பத்திற்குரியது.
பிரித்தானியாவில் வாழும் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மக்களுக்கு ஆங்கிலம் பேச தெரியாது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இது புலம்பெயர்ந்தோரின் ஒருங்கிணைப்பு பற்றிய கவலையை ஏற்படுத்தியுள்ளதாகவே கூறப்படுகின்றது. உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்களின் அடிப்படையில் வெளிநாட்டில் பிறந்த பத்து சதவீத குடியிருப்பாளர்கள் ஆங்கில மொழியை கற்றுக்கொள்வதில் திணறுவதாகவே தெரிய வந்துள்ளது. பதினாறு வயதிற்கு மேற்பட்ட புலம்பெயர்ந்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள் ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள். ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஆறு விழுக்காட்டினர் ஆங்கிலம் தங்கள் முக்கிய மொழி என்றும் முப்பத்தி எட்டு தசம் நாலு விழுக்காட்டினர் தங்களால் நன்றாகவே பேச முடியும் என்றும் கூறியுள்ளனர். ஆனால் எட்டு விழுக்காட்டினர், அதாவது ஏழு லட்சத்து தொன்னூற்றி நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு மக்கள் தங்களால் நன்றாக ஆங்கிலம் பேச முடியாது என தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஒன்று புள்ளி நாலு விழுக்காட்டினர் சுமார் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு பேர்கள் ஒரு வார்த்தையை கூட ஆங்கிலம் தெரியாது என குறிப்பிட்டுள்ளனர். வெளியாகியுள்ள தரவுகள் தீவிர நடவடிக்கை தேவை என்ற கோரிக்கையை தூண்டியுள்ளது. மட்டுமன்றி அரசியல் தலைவர்கள் பலர் தெரிவித்துள்ள கருத்தில் அரசாங்கம் இந்த விவகாரத்தில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்றே கோரியுள்ளனர். மேலும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு இருபத்தி ஏழு மில்லியன் பவுன்கள் செலவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டவர்களை நாடுவதற்கு பதிலாக உள்ளூர் மக்களை வேலைக்கு அமர்த்த வேண்டும் என நிறுவன முதலாளிகளை பிரித்தானிய பிரதமர் கேட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் நண்பரான கோடீஸ்வரர் elon musk சர்வதேச அரசியல்வாதியை போல பல நாடுகளின் அரசியலிலும் தலையிட்டு வருகின்றார். அத்துடன் அவர் புலம்பெயர்தல் எதிர்ப்பு வலதுசாரி கட்சிகளுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்து வருகின்றார். இப்படி தேவையில்லாத விடயங்களில் தலையிட்டு வலதுசாரி கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்க துவங்கியுள்ளதால் எலான் மாஸ்க்கு எதிர்ப்பு உருவாகி வருகின்றது. elon musk எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக மக்கள் சில நாடுகளிலே அவரது நிறுவன தயாரிப்பான tesla மகிழுந்துகளை புறக்கணிக்க துவங்கியுள்ளனர். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு பிரான்சில் உள்ள டுலோஸ் நகரில் அமைந்துள்ள மகிழுந்து விற்பனையகம் ஒன்றில் நிறுவி வைக்கப்பட்டிருந்த பன்னிரண்டு tesla மகிழுந்துகள் தீப்பற்றி எரிந்துள்ளன. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தும் எட்டு மகிழுந்துகள் முழுமையாக நாசமடைந்து விட்டன. நான்கு மகிழுந்துகள் மோசமாக சேதமடைந்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை ஒன்றை துவக்கியுள்ள அதிகாரிகள் இது விபத்து அல்ல என தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு வீரர்களும் இந்த சம்பவத்தின் பின்னால் ஒரு குற்றச் செயல், அதாவது தீ வைப்பு சம்பவம் உள்ளது என்பதை உடனடியாக கண்டுபிடித்துள்ளனர். எனவே இந்த மகிழுந்து எதிர்ப்பு சம்ப எரிப்பு சம்பவம் elon musk எதிர்ப்பின் வெளிப்பாடாக என்பது இப்போதைக்கு தெரியவில்லை. சில குறிப்பிட்ட குற்ற செயல்களுக்கு மரண தண்டனை விதிப்பது தொடர்பில் ட்ரம்ப் அரசு எடுத்துள்ள முடிவு குறித்து சுவிட்சர்லாந்து கவலை தெரிவித்துள்ளது.
காவல்துறையினர் போன்ற அரசு அதிகாரிகளை கொலை செய்தல் மற்றும் பயங்கர குற்றச் செயல்களில் ஈடுபடும் ஆவணங்களற்ற நபர்களுக்கு மரண தண்டனை விதிக்க தலைமைச் சட்ட அதிகாரி அழைப்பு விடுக்க வேண்டும் என்ற கூறும் அரசாணை ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளார் ட்ரம்ப். அத்துடன் கூட்டாட்சி மட்டத்தில் மரண தண்டனைக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையையும் ரத்து செய்துவிட்டார். இந்நிலையில் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையத்தில் பேசிய வெளியுறவு அமைச்சகத்தின் மனித உரிமைகள் பிரிவைச் சேர்ந்த டிம், மரண தண்டனை என்பது மனித உரிமைகளுக்கு எதிரிடையானது என்றும் சிறை தண்டனைக்கு பதிலாக மரண தண்டனை விதிப்பதால் குற்றச் செயல்கள் குறைந்துவிடும் என்பதற்கு ஆதாரங்கள் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து நீண்ட காலமாகவே மரண தண்டனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதுடன் மரண தண்டனையை ஒழிக்க போராடியும் வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.